இல்லறம் இனிப்பது இருபத்தொன்றிலா அறுபத்தொன்றிலா என்று தலைப்பினை கொடுத்து அறுபத்தொன்றை முதலில் அழைத்ததற்கு காரணம் என்ன என்றால், இல்லறம் இனிப்பது அறுபத்தொன்றில்தான் என்று நிரூபிப்பதற்கு இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேர்களும் எனக்கு தெரிய அறுபத்தொன்று தான். அதனால் உங்களுக்கு நீங்களே ஒரு முறை கைதட்டி கொண்டால் இருபத்தொன்று கொஞ்சம் பயப்படும். அப்புறம் பதினொன்று அதெல்லாம் இருக்கு, நிறைய இருக்கு. இந்த இடையில இருபத்தொன்றை மட்டும் காணவில்லை. இருபத்தொன்றுக்கு பேசுகிறவர்களும் இருபத்தொன்று அல்ல. அப்ப இதுல இருந்து நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கலாம், இல்லறம் இனிப்பது என்பது இருபத்தொன்றில் அல்ல அறுபத்தொன்றில் தான் என்று இந்த மேடையே சாட்சி சொல்லி கொண்டிருக்கிறது. அப்புறம் தீர்ப்புல ஐயா அதை சொல்லிடுவாங்க, நம்பலாம். இருபத்தொன்றில் புரிந்து கொள்ள முடியாத வாழ்க்கையை அறுபத்தொன்றில் தான் நாம் புரிந்து கொள்ளுகிறோம். கல்லு கூர் மழுங்காமல் முனையோடு இருக்குமானால் அது குத்தி கொண்டே இருக்கும். அதே கல் கடலில் அலையில் அகப்படுமானால் அடிபட்டு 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 கூர் மழுங்கி வழுவழுத்து போகும். எங்கள் தலைகளும் வழுவழுத்து போயின, நாங்களும் வழுவழுத்து போயினோம். அதனால எங்களுக்கு வந்து வாழ்க்கையில என்ன இல்லைன்னா வருத்தம் என்பதே இல்லாமல் போனது. நாலு முடி வச்சுக்கிட்டு இருக்குது இந்த கூட்டத்துல நீங்க ரெண்டு பேர் தான் தாயி, வேற ஆளே இல்லை. அதனால இருபத்தொன்னுல கல்யாணம் ஆன புதுசுல அது ஒரு மாதிரி இருக்கும். எங்களுக்கும் இருந்தது இல்லை, அது ஒரு மாதிரி தான் இருக்கும். அந்த ஒரு மாதிரி இருக்கிறதுனால தான் பிறகு கடைசியில வாழ்க்கையே ஒரு மாதிரி போயிருது. விவாகரத்து கேட்டு கோர்ட்டுக்கு போறது இருபத்தொன்னா அறுபத்தொன்னா? நம்ம ஆள்கள் யாராவது அப்படி யாருக்காவது உத்தேசம் வருமா? அறுபத்தொன்னுல வராது. இருபத்தொன்னுல தான் கல்யாணம் ஆன மறு வருஷமே நீதிமன்றத்துக்கு முன்னால போய் ரெண்டு பேரும் ரெண்டு பேப்பரை நீட்டிக்கிட்டு இருக்காங்க.
அதான் அறுபத்தொன்னுல ஏன் வராதுன்னா மொத்தமாக பழகி போச்சு.
அதைத்தான் நானும் சொல்றேன். ஆக இனிப்பது என்பது எது என்று கேட்டால் வாழ்க்கையை நாமெல்லாம் அனுபவித்து விட்டோம், பழகி விட்டோம். ஆனா இருபத்தொன்னு அப்படி இல்லை, அதுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதனால அந்த இருபத்தொன்னு அனுபவிப்பதற்குரிய வாய்ப்பு இல்லை. கரும்புல நுனிக்கரும்பு இனிக்குமா அடிக்கரும்பு இனிக்குமா என்று கேட்டால் நுனிக்கரும்புக்கு எப்ப என்னங்க இனிப்பு? அதுதான் அதுதான் இருபத்தொன்னுக்கு வாய்ப்பே இல்லை, இனிக்காது, இனிக்கிறது போல இருக்கும். கல்யாணம் ஆன உடனே மூணாவது நாள் நான் இருபத்தொன்னா இருந்த அந்த பழைய நினைவு சொல்ல நினைக்கும் பொழுதே எனக்கு எவ்வளவு சுறுசுறுப்பு வருது. அடப்போங்க வெக்கமா இருக்குன்னு. ஆம்பளைக்கே இவ்வளவு வெக்கம்னா பொம்பளைக்கு என்ன வெக்கம் வந்துருக்கும். மூணாவது நாள் என் மனைவி சொன்னாங்க, நம்ம கோயிலுக்கு போகணுன்னாங்க. என் மனைவி சொன்னாங்கிறது நான் கல்யாணம் ஆன புதுசுல. இப்பெல்லாம் சொன்னாங்கன்னு சொல்றதில்ல, சொன்னான்னு சொல்றதில்ல. வீட்டுக்கு உள்ள போய் நின்றுட்டு நானே எம்மா, பிச்சைக்காரன் கூட அப்படி சத்தம் போட மாட்டான். நான் அவ்வளோ அழகா சொல்லுவேன். அப்படி சொல்றதுனாலதான் வாழ்க்கை இருக்குது. அது எப்போ புரிந்தேன்? அறுபத்தொன்னுல தான் அதை புரிஞ்சுக்க முடிஞ்சது. இருபத்தொன்னுல புரிஞ்சுக்கிறதுக்குள்ள வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. அப்ப போகணும்னு சொன்ன உடனே நான் சரிம்மா கோயிலுக்கு தானே நம்ம போகலாம், அப்படியே ஒரு படமும் பார்த்துட்டு வரணும்னு சொன்னான். நான் பார்த்துடலாம்னே. கல்யாணம் ஆகி மூணாவது நாள் எங்க மாமாட்ட ஓட்ட ஸ்கூட்டர் வேணும்னு சொன்னேன். நான் ஓட்டத்தான் ஸ்கூட்டர் கேட்டேன். அவர் ஓட்டையாவே ஒரு ஸ்கூட்டரை வாங்கி கொடுத்துட்டாரு. அது எந்த இடி இடித்தாலும் ஏழு இடிக்கு பிறகு தான் அது ஸ்டார்ட் ஆகும். அதனால அதை கொஞ்சம் உருட்டி வச்சுட்டு போகலான்ட்டு நிற்கும்போது எங்கள் அம்மா வீட்டுக்குள்ளே இருந்து கூப்பிட்டாங்க, எப்போ இங்கே வந்துட்டு போகணும். எங்கள் அம்மா அறுபத்தொன்னு அப்போ கூப்பிட்ட உடனே நான் போனேன். இந்த பாரு, நீ புதுசாக கோயிலுக்கு கூப்பிட்டு போற, வாய்க்கு ருசியாக நல்ல ஹோட்டலில் சரவண பவன் மாதிரி நல்ல ஹோட்டலாக பார்த்து சாப்பாடு வாங்கி கொடு, கொடுத்துட்டு தலை நிறைய பூ வாங்கி கொடு, அதுக்கப்புறம் முதல்ல கோயிலுக்கு போ, அதுக்கு பிறகு வேணா சினிமாவுக்கு போ அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. நானும் ஸ்கூட்டரை வந்து எடுத்தேன். நான் அப்போ விருதுநகரில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் மனைவியை நான் வண்டியில் பின்னால் உட்கார சொன்னேன். அவள் இருபத்தொன்று ஏறி உட்கார்ந்த உடனே இந்த அரசியல்வாதி புறம்போக்க வளைச்சு போடுறது மாதிரி என் இடுப்பை ஒரு புட்டி பிடிச்சி இழுத்தா பார்க்கணும். அப்புறம் வண்டி ஓட்டுறது மாதிரி மனநிலை அப்ப இல்லை. ஏன் அந்த இடுப்பை அந்த புடி பிடிச்சான்னா வேற ஒன்றும் இல்லை, நான் முதல்ல அதை ரொம்ப சந்தோஷமா நினைச்சேன். இப்பத்தான் தெரியுது, வண்டிக்கு பின்னால இருக்கிறவங்க ஏதாவது குண்டு குழியில விழுந்தா முதல்ல விழுறது பின்னால இருக்கிறவ தான் விழுவா, நான் மட்டும் விழக்கூடாது, உன்னையும் சேர்த்துக்கிட்டு தான் விழுவேன்னு அதுக்கு அதுக்கு அர்த்தம். அவ்வளவுதான். வண்டியை நான் ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். நான் புதுசு, ஸ்கூட்டரும் புதுசு, பின்னால இருக்கிற மேட்டரும் புதுசு. மூணு பேரும் போயிட்டு இருக்கோம். அவ மெதுவா வலது காதுல வாயை வச்சு ஏத்தான், உங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா? நான் சொன்னேன், ஒன்றும் சொல்லலை, சும்மா இரு, எனக்கே கியர் எங்க இருக்கு கிளச் எங்க இருக்குன்னு தெரில, பேசாம வாடினேன், எனக்கு எல்லாம் தெரியும்னா. நான் கியரையும் கிளச்சையும் தான் சொல்றான்னு நினைச்சா அவ எங்க அம்மாவை பத்தியே சொல்லிக்கிட்டு இருக்கிறா. சும்மா இருன்னு. அப்படி இடது பக்கம் காதுல வாயை வச்சுவிட்டு, ஆமா சொல்ல மாட்டீங்கல்ல, உங்க அம்மா என்ன சொன்னாங்க, என்னை பத்தி தானா சொன்னாங்கன்னா? ஒன்னும் இல்லை, நீ சும்மா இருன்னு.
விருதுநகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒத்த ஆள் நடந்து போறதுக்கே டிராபிக் போலீஸ் வேணும். அப்படிப்பட்ட அகன்ற தெரு. அதில் நான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். பின்னால் இருந்துட்டு லெப்ட் ரைட்டுன்னு காது மாத்தி காது மாத்தி என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னா பாருங்க, நாக்கு என் காதுல பட்டு சும்மா இருக்க மாட்டேன்னு வண்டியை எதிர வந்த எருமைக்கு மேல விட்டுட்டேன். இப்ப நான் கீழே, என் மேல ஸ்கூட்ரு, ஸ்கூட்டருக்கு மேல எங்க எருமை, எருமைக்கு மேல எங்க வீட்டு பெருமை. அப்படியே கிடக்குறோம். கடைக்கார அண்ணாச்சி எல்லாம் வந்து தூக்கி விட்டாங்க. விட்ட உடனே நான் உடம்புல அங்கு அக்கு, ஏன்னா நாமள அடியில மாட்டினது, நான் எங்க அடிபட்டிருக்குன்னே தெரியல, நெளிச்சுக்கிட்டு நிக்கிறேன். என் மனைவி அங்கிருந்து புள்ளி மயிலாட்டும் துள்ளி வர்றா. அப்ப நான் நினைக்கிறேன், ஆசை மனைவி, மூணு நாள் தான் ஆச்சு, என்ன இருந்தாலும் இருபத்தொன்னு இருபத்தொன்னு தான். ஓடி வந்து ஆசையாய் அத்தான் உங்களுக்கு அடிபட்டு விட்டதோ, ஏதேனும் உள்காயங்கள் இருக்குமோ என்று கேட்பாள் என்று பார்த்தால் என் காதருகே வந்து உங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, சத்தியமா நான் முத முதல்ல அப்ப செத்துருக்கணும், விட்டுட்டேன். இதுதான் இருபத்தொன்று. என்னை புரிந்து கொள்வதற்கும் என் தாயை புரிந்து கொள்வதற்கும் என் தந்தையை புரிந்து கொள்வதற்கும் என் உறவை புரிந்து கொள்வதற்கும் என் மனைவி எடுத்துக் கொள்ளுகின்ற கால அளவில் இருபத்தொன்று அடங்காது. அது அறுபத்தொன்றில் தான் அனுபவம் வசப்படும். அப்படித்தான் என்றால் கைதட்டுங்கள். இப்ப எனக்கு என் மனைவிக்கும் அற்புதமான பொருத்தம். ஆமா, இவ்வளவு வருஷம் இருக்குது. வாழ்க்கையை இனிப்பாக்குவதற்கு நான் எடுத்துக்கொண்ட கால அளவு அவ்வளவு ஆயிருக்குது. இப்ப என்னை பத்தி எங்க வீட்டுல வந்து உங்க வீட்டுக்காரரை பத்தி ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்லுங்க அப்படிம்பா. அன்னைக்கு ஒருத்தர் என்னை தேடி நிகழ்ச்சிக்கு வந்தவர், நிகழ்ச்சி கேட்கலாம் அண்ணாச்சி ஏழாம் தேதி ஃப்ரீயா இருக்கலான்ட்டு வந்திருக்காரு. ஒரு நிமிஷம் பொறுங்க நான் டைரி எடுத்துட்டு வரேன்னு உள்ள போனோம் ஐயா. போயிட்டு வரக்குள்ள இங்க கூத்து நடந்து போச்சு. அவன் சும்மா இருக்கலாம். உங்க வீட்டுக்காரரை எல்லாரும் நல்லா பெரிய அளவில் ரொம்ப பாராட்டிக்கிட்டு இருக்கிறோம், நீங்க உங்க வீட்டுக்காரரை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். டிவியில அன்னைக்கு நான் பேசுனது போடுறேன்னு மூணு பேர் ஃபோன் பண்ணி எனக்கு சொல்றான், நண்பரே நீங்கள் பேசி கொண்டிருக்கிறீர்கள் பாருங்கள்னு. சரி பார்க்காம இருந்தா நல்லா இருக்கா ஏமா அந்த டிவியை போடுமா, அதுல நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு. இப்ப பேசுறதே கேட்க முடியல, இதுல நீ டிவியில பேசுறது வேற கேட்கணுமா? ம், விடவே இல்லையே. அதுக்காக நான் வீட்டை விட்டு வெளியே ஓடிட்டேன். அதே மனைவியோட குடும்பம் நடத்துறேன்.
சார் அதுதான் சார் வாழ்க்கை இனிப்பதற்கு காரணம். இருபத்தொன்னு அந்த மாதிரி மனநிலை வருமா? வராது இல்ல. ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா, எண்பத்தொன்னு முடியாது. அப்ப என்ன பார்க்க வந்தவன் நான் டைரி எடுத்து வர்றது கடையில வாயை முடிக்கிட்டு செவனேன்னு சும்மா இருக்க வேண்டிய நம்ம ஜான் கணேசன் மாதிரின்னு வைங்க. வந்தவர் உங்க வீட்டுக்காரரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டான். இவன் என்ன சொல்லணும்? முப்பது நாற்பது வருஷமா குப்பை கூட்டுறவா என்னை பத்தி ஒரு அரை மணி நேரம் பேச முடியாதா? அவர் அப்படி இப்படி சும்மா கற்பனைக்காவது அள்ளி விட இல்ல. சரி ஏன் சார் முப்பது நிமிஷம் பேச வேண்டாம், ஒரு மூணு நிமிஷம் வேண்டாம் சார். மூணு நிமிஷம்லாம் என்னை பத்தி பெருமையா என் மனைவி சொல்ல வேண்டாம். ஏன் சார் ஒரு மூணு வார்த்தை? ம் அவன் சொன்னா என்ன நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்க ஒன்றும் சொல்லல அப்படின்னு நான் பாருங்க. என் மனைவி சொல்றா, நான் உள்ள வரவும் என் மனைவி வாயத்தாக்கும் கரெக்டா இருக்கு. எனக்கு இந்த ங்கிறதுக்கு அர்த்தமே தெரியல. நானும் ஊர்பட்ட டைரி எல்லாம் எடுத்து டிக்ஷனரி எல்லாம் எடுத்து புரட்டி பார்த்தேன். ஒரு டிக்ஷனரிலையும் அதுக்கு விளக்கம் இல்லை. கடைசியில் என் வீட்டில் இருக்கிற டிக்ஷனரி என் மனைவி தான். அவாட்ட கேட்டேன், என்ன நீ அடிக்கடி என்னை பற்றி எதை கேட்டாலும் ஊங்கிறான்னு. வீணா போனவன்னு அர்த்தம்னா. நான் அங்கேயே தான் வாழ்க்கை நடத்துறேன், இன்னும் வீடு மாத்தல மாத்தலையே. என்ன காரணங்கிறீங்க? நான் என் மனைவி என்னை பற்றி பேசுவதை ரசிக்க ஆரம்பித்து விட்டேன். வாழ்க்கை நான் என் மனைவி பேசுவதை ரசிப்பதிலும் என் மனைவி நான் பேசுவதை ரசிப்பதிலும் தான் வாழ்க்கை இருக்கிறது என்பதை எப்ப புரிஞ்சுக்கிட்டோம்? அறுபத்தொன்னுல புரிஞ்சுக்கிட்டோம். சாப்பிட்டு முடிச்சு தூங்க போகும்போது ஒரு கப் பால் தருவா சார், அன்னைக்கு கொடுத்தா. குடிச்சுக்கிட்டு இருந்தவன் நான் டாமின்னு ஒரு சின்ன நாய், பேக்கெட் டாக் மாதிரி வளர்க்குறேன். அது வந்தது. அது கொஞ்சம் ஊத்த போனேன். என் மனைவி அடுப்பங்கரையிலேருந்து சொல்றாங்க, ஏங்க நாய்க்கு ஊத்தாங்க நீங்க குடிங்கோன்னாங்க. நான் சொன்னேன், நாம வளர்க்குற நாய்க்கு நான் ஊத்தாம வேற யார் ஊத்துறது, சும்மா இரு அப்படின்னு. ஏங்க நாய்க்கு ஊத்தாங்க நீங்க குடிங்கன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். மீண்டும் நான் ஊத்த போன பாருங்க. அப்பதான் அவ சொன்னா, அது நாலு நாளைக்கு முன்னால உள்ள பாலு நாய்க்கு ஆவாது, நீங்க குடிங்கோன்னா. குடிச்சேன். இன்னும் அதே வீட்டில் தான் இருக்கிறேன். என்ன காரணம் என்றால், விட்டு கொடுத்து அனுசரித்து போவதற்கு எப்போது கணவனும் மனைவியும் மனைவியும் பழகிவிட்டார்களோ அப்போது வாழ்க்கை இனிக்கும், வாழ்க்கை வசந்தமாகும். அது இருபத்தொன்றில் அதற்குரிய வாய்ப்பில்லை. நான் புறப்படும் போதே என்கிட்ட கேட்டா, எப்ப பார்த்தாலும் எந்த மனைவியா இருக்கட்டும் உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு தான் சொல்லுவான். அல்ல என் மனைவி ஒரு நாளைக்கு ஐம்பது முறை சொல்லுவா, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது சும்மா இருங்களேன் அப்படிம்பா.
ஒரு நாள் இப்படித்தான் சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் கோபம் வந்துச்சு, வரப்படாது வந்துச்சு, பிச்சு விடுவோம்னே. ஆமா ஆமா ரொம்ப பிச்சுடுவீர், நேத்தைக்கு போட்ட சப்பாத்தியே பிச்சு கழியல அப்படின்னாலே பார்க்கணும். நான் ரசிக்க தொடங்கி விடுகிறேன், என் வாழ்க்கை இனிக்க தொடங்கி விடுகிறது. அவ ஒண்ணும் தெரியாதுன்னு சொன்னா பாருங்க, என்ன நீ ஒண்ணும் தெரியாது ஒண்ணும் தெரியாதுங்கிற, ஒண்ணும் தெரியாதவனையா புலவர் ராமலிங்கம் தமிழ்நாடு முழுக்க கூட்டிக்கிட்டு திர்றாருன்னு அவருக்கும் ஒண்ணும் தெரியாதுட்டான்.
அப்பதான் இவருக்கு சந்தோஷமே.
சார், கணவன் மனைவியும் இந்த மாதிரி வாழ்க்கையில் வரக்கூடியவைகளை ரசிக்க தொடங்கி விட்டோம் என்று சொன்னால் வாழ்க்கை இனிக்க தொடங்கிவிடும். அப்ப என் என் பேர பையன் என்கிட்ட வந்து கேட்டான், அந்த ஒன்னையும் சொல்லி முடிச்சுக்கிறேன். தாத்தா, எங்க டீச்சர் சொல்றாங்க மனுஷன் குரங்குல இருந்து வந்தாம்னு. ஆமாடா, அது உண்மைதான், குரங்குல இருந்து தான் வந்தாங்க, நானும் அப்படிதான் படிச்சிருக்கேன். அப்ப வாலெல்லாம் காணும், அது வாலு இப்போ உள்ள வந்துட்டுல உனக்கெல்லாம், வாயில இருக்குல்ல உனக்கு வாலு அப்படின்னு. போங்க தாத்தா, உண்மையிலேயே மனுஷன்ல இருந்து மனுஷன் குரங்குல இருந்து வந்தான். ஆமா ஆமா ஆமான்னு நேரே வீட்டுக்குள்ள ரூமுக்குள்ள போனான். அப்பா அம்மா பாட்டிய, தாத்தா சொல்றாங்க மனுஷன் குரங்குல இருந்து வந்தானா. அப்படியா? யார் சொன்ன? தாத்தாவா? உங்க தாத்தாவா? அவருக்கு ஒண்ணும் தெரியாது. மனுஷன் எப்படி அப்ப குரங்குல இருந்து வருவான்? மனுஷன் மனுஷன்ல இருந்து வந்தான். அதானே கேட்டேன், நான் சொன்னா அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அப்படிதான்டா அவன் ஒண்ணு அங்க இருந்து சத்தம் பண்றான், தாத்தா மனுஷன் மனுஷன்ல இருந்து வந்தானா? அப்பா அம்மா சொல்றாங்கோ. ஏ முடப்பையில மனுஷன் குரங்குல இருந்தா வந்தான் அப்படின்னு ஒண்ணு என் மனைவி அங்க இருந்துகிட்டு சொல்றான், இந்த பாரு அவருக்கு குடும்பத்தில் உள்ளவன் எல்லாம் குரங்குல இருந்து வந்தான், என் குடும்பத்தில் உள்ளவன் மனுஷன்ல இருந்து வந்தான்னா சண்டைக்கு வழியா போகணும். ஆனால் நான் அதை ஏற்றுக்கொள்ள பழகி கொண்டேன். அது அதுதான் என் வாழ்க்கையினுடைய இன்பம். ஆக விட்டு கொடுத்து அனுசரித்து கேட்டு யதார்த்தமாக எதையும் ரசிக்க தொடங்குகிற வயசு அறுபத்தொன்று. வில் போல வளையும் வளைவதற்கு மறுத்து நிற்கிற வயசு இருபத்தொன்று. ஆகவே விட்டு கொடுக்க முடியாத இருபத்தொன்றில் இல்லறம் இனிப்பதற்குரிய வாய்ப்பில்லை என்று சொல்லி அறுபத்தொன்றில் தான் இல்லறம் இனிக்கும் இனிக்கும் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்பவன் நீலம் மதுமயன். நன்றி நண்பர்களே.
ஏன்னா அவரை எப்படி ஆரம்பிக்க போறாருன்னு நான் நினச்சேன். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிகழ்வுகளில் நீங்கள் உங்களை ஐக்கியமாகிற போது தான் அதில் இருக்கிற ஆனந்தம் நமக்கு தெரியும். தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் வ என்ட்ரன்ஸில் நுழையிறேன். ஒரு பாட்டிமா ஆப்பிள் கூடைய ஆப்பிள் கூடை நிறைய ஆப்பிளை வச்சுக்கிட்டு இருக்கு. எதிரில் ஒரு பையன், அவன் ஆறு ஆப்பிள் நூறுரூபான்னு அடித்து தள்ளுறான். பத்து நிமிஷம் நான் என்ன தான் நடக்குதுன்னு பார்க்குறேன். மூணாவது கூடையை ரெண்டு கூடை காலி பண்ணிட்டா மூணாவது கூடை வந்துடுது. ஆனால் இந்த அம்மா அஞ்சு ஆப்பிள் நூறுரூபா அஞ்சு ஆப்பிள் நூறுரூபான்னு வச்ச கூடையே வச்சுக்கினே இருக்குது அப்படியே.
ஏம்மா ஒரு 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 ஆள் கூட உன்கிட்ட வாங்கலை, அவ்வளோ மூணு கூடை விற்க போகிறாம்மா அவன், ஏம்மா இப்படி படுத்துற, நீயும் மாறக்கூடாதான்னு. சும்மாரியா, அவன் என் பேரந்தான்ச்சு. இவங்களுக்குள்ள அந்த வியாபார ஒப்பந்தம் ஆகிக்குதுங்க. நான் அஞ்சு சொல்கிறேன்டா, நீ ஆறு சொல்லு, அப்போ தான் நமக்கு பிஸ்னஸ் நடக்கும். யாருக்குள்ளே என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது சார். நம்ம அவசரப்பட்டு பேசிடக்கூடாது, உணர்ச்சி வசப்பட்டும் முடிவுக்கு வந்துடக்கூடாது.